அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு தகவல் நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஆகஸ்ட் 29ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த ஆகஸ்ட் 29 என்ன அப்படின்னா இந்திய தேசிய விளையாட்டு நாளாக கொண்டாடப்படுகிறதுங்க. இந்த இந்திய தேசிய விளையாட்டு நாள் எதற்காக கொண்டாடப்படுகிறது என்று சொன்னால், மிகச்சிறந்த ஹாக்கி வீரரான தயான்சந்த் அவர்களுடைய பிறந்த தினத்தை கொண்டாடும் வகையில் இந்த இந்திய தேசிய விளையாட்டு நாள் 2012ஆம் ஆண்டு முதல் ஆகஸ்ட் 29ஆம் நாள் கொண்டாடப்பட்டு வருகிறது. இதனுடைய முக்கிய நோக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாட்டு மக்களிடையே ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை ஊக்குவிப்பதற்காகத்தான் இந்த இந்திய தேசிய விளையாட்டு நாள் கொண்டாடப்படுகிறதுங்க. இந்த ஆகஸ்ட் 29ஆம் தேதி இந்த இந்திய தேசிய விளையாட்டு தினத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்திய அரசாங்கம் விளையாட்டு பிரிவுகளில் சிறந்து விளங்கக்கூடியவர்களுக்கு ராஜீவ் காந்தி கேல் ரத்னா விருது, அர்ஜுனா விருது, துரோணாச்சாரியார் விருது போன்ற விருதுகளை வழங்கி சிறப்பிக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. அதுக்கப்புறம் இந்த ஆகஸ்ட் 29 வேற என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா MK Radha அவர்களுடைய நினைவு தினம் 1985ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 29ஆம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. மிகச்சிறந்த இந்திய நாடக மற்றும் திரைப்பட நடிகர் நம்முடைய MK Radha அவர்கள். இவருடைய மிகச்சிறந்த படம் அப்படின்னு சொல்லும்போது சந்திரலேகா மற்றும் அபூர்வ சகோதரர்கள் இந்த இரண்டு படமும் வந்து மிகச்சிறந்த படமாக அவருக்கு அமைந்தது. 1948ஆம் ஆண்டு வெளிவந்த சந்திரலேகா படம் மிகப்பெரிய வெற்றி பெற்ற படம். அந்த கடைசி கிளைமேக்ஸ் காட்சியில் இருக்கக்கூடிய அந்த நடன காட்சி வந்து இப்போ இவ்வளவு தொழில்நுட்பம் இருந்தாலும் அது போன்ற காட்சி அமைப்புகளை அமைக்க முடியுமா என்ற வகையில் ஒரு கேள்வியை எழுப்பக்கூடிய வகையில் அது அமைந்திருக்குங்க. MK Radha அவர்கள் வந்து சந்திரலேகா படத்தில் வந்து கதாநாயகனாக நடித்திருக்கிறார். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1933ஆம் ஆண்டு SS Vasan அவர்கள் தயாரித்த சதிலீலாவதி படத்தில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவர் வந்து கதாநாயகனாக நடித்தார். இதில் நம்முடைய புரட்சித் தலைவர் MGR அவர்கள் வந்து சிறு வேடத்தில் நடித்திருப்பார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நம்முடைய MK Radha அவர்கள் இவருடைய தந்தை அவர்களுடைய நாடக குழுவில் வந்து MGR அவர்களுடன் சேர்ந்து MK Radha அவர்கள் நடித்திருக்கிறார் என்பதும் ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு செய்தியாகுங்க. அது மட்டுமல்ல, இவருடைய வனமோகினி படம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தவமணி தேவி அவர்களுடன் இணைந்து அந்த படத்தில் வந்து இவர் நடித்திருப்பார். இவர் நடித்த அந்த அபூர்வ சகோதரர்கள் படத்தில் வந்து நம்முடைய பானுமதி அவர்கள் தான் இரட்டை வேடங்களிலும் கதாநாயகியாக வந்து நடித்திருப்பார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இவருடைய மிகச்சிறந்த செயல்பாடுகளை பாராட்டி இவருக்கு 1974ஆம் ஆண்டு கலைமாமணி விருது வழங்கப்பட்டது. இவருடைய சேவைகளை பாராட்டி வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய இந்திய அஞ்சல் துறை வந்து இவருடைய உருவப்படம் பதித்த தபால் தலையை வெளியிட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
நம்முடைய சென்னை தேனாம்பேட்டைக்கு அருகே உள்ள ஒரு பகுதிக்கு வந்து MK Radha நகர் என்ற பெயரும் வந்து வைக்கப்பட்டிருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. அது மட்டுமல்ல, இவருடைய வந்து பல வெற்றி படங்களில் நம்மளுடைய மோட்டார் சுந்தரம் போன்ற பல வெற்றி படங்கள் வந்து இவருடைய MK Radha அவர்களுடைய கேரியரில் வந்து ஒரு மிகச்சிறந்த படமாக அமைந்தது. நம்முடைய நடிகர் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் MK Radha அவர்களுடைய, அதாவது எம்ஜிஆர் அவர்கள் வந்து தன்னுடைய அம்மாவை தவிர வந்து யார் காலிலையும் விழுந்து வணங்க மாட்டார் என்பது அனைவரும் அறிந்தது. ஆனால் MK Radha அவர்கள் அந்த நாடக குழுவில் நடிப்பு அனைத்தையும் எம்ஜிஆர் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். அதனால் தன்னை குருவாக எப்போதும் MK Radha அவர்களை எம்ஜிஆர் கையாண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒரு மேடையில் வந்து எம்ஜிஆர் அவர்கள் வந்து அப்போ வளர்ந்த பிறகு MK Radha அவர்களுடைய அந்த காலில் விழுந்து வணங்கக்கூடிய அந்த புகைப்படம் வந்து நிறைய இடங்களில் வந்து அப்போது கேள்விக்குறியாக இருந்தது. அதற்கு அவர் விளக்கமும் அளித்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இப்படி புகழ்பெற்ற நாடக நடிகராகவும் திரைப்பட நடிகராகவும் விளங்கிய MK Radha அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜெமினி ஸ்டூடியோவுடைய நிரந்தர கதாநாயகனாக இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அப்போ இருக்கக்கூடிய ஜெமினி மூவிஸுடைய எல்லா படங்களிலும் தொடர்ந்து கதாநாயகனாக நடித்தவர் நம்முடைய MK Radha அவர்கள். இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஜெமினி மூவிஸ் தயாரித்த ஔவையார் படத்தில் வந்து பாரிமன்னனாகவும் இவர் நடித்திருப்பார். மிகச்சிறந்த நடிப்பை வந்து அதில் வெளிப்படுத்தி இருப்பார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.